ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாம் அலைக்கும். Welcome to taste of Karaikudi. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு ஏழு எட்டு பல் பூண்டை வந்து தோலோடு நச்சு வச்சுருக்கிறேன். இப்படி போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கடுகு உளுந்தம் பருப்புலாம் பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க பூண்டை அதில் போடுங்க. ஒன்றும் பாதியுமாக தட்டி வச்சுருக்கோம்ல தோலோட, அந்த பூண்டை அதில் போடுங்க. போட்டு நல்லா முருகுனதும் அந்த பூண்டு எண்ணெயில் நல்லா முருகணும். முருகுனதும் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கையும் ஒரு பத்து பதினஞ்சு கருவேப்பிலையும் வாசத்துக்கு அதில் போட்டுருங்க. போட்டு நல்லாவே கிளறி விடுங்க. இந்த இடத்துல நான் வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படின்னா, ஒரு சிலர் உருளைக்கிழங்கு வறுக்கும்போது சட்டியில் ஒட்டிக்கும். அது ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை கழுவி அந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்புறம் திறந்து அதுக்கு தேவையான உப்புத்தூளை போட்டுருங்க. அதில் போட்டு ஃபஸ்ட்டு மசாலாலாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்புத்தூளை போட்டுருங்க. போட்டு அந்த எண்ணெய், உப்புத்தூள், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வந்ததும் திருப்பி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று திறந்து பார்த்துட்டு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு எப்படியோ அது மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் மாத்திரம் போட்டுக்கோங்க. போட்டு திருப்பி எல்லாத்தையும் நல்லா கோட்டாகிற மாதிரி எல்லாம் ஒன்றா பிரட்டி விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் எண்ணெய் மட்டும்தான். அதனால் அந்த எண்ணெயிலே வேகிறதுக்காண்டி ரொம்ப இல்லை, நீங்கள் ஊற்றுற அளவோட ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட ஊற்றிக்கிட்டாவே போதும். எல்லாம் நல்லா கோட்டாகிற மாதிரி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் சென்று அடுப்பை சிம்மில் வைங்க. திறந்து பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து முருகலாக நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கும். நல்லா பிரட்டி விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதுதான் நல்ல ஒரு டேஸ்டியான ஈஸியான உருளைக்கிழங்கு ஃப்ரை. சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.